ஃபஸ்ட்டு நம்ம ஹாஃப் கேஜி சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக சால்ட், நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பவுடர் பண்ணி வச்சுருக்கிற பெப்பர், ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். ஸோ சிக்கனில் இருக்கிற அந்த ஈரப்பதத்துலேயே நம்ம நல்லா இந்த மாதிரி பசைஞ்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டும் இதில் வந்து சில்லி பவுடர் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான். இதையும் போட்டு தான் நம்ம மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ மேரினேஷன் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கம் நம்ம மேரினேட் பண்ணிடணும். வெள்ளை எல்லாம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, கலர் மாறாமல், பட் கொஞ்சம் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம சிக்கன் பீசஸ் மேரினேட் பண்ணோம்ல, அதை நம்ம ஆயில் ஹீட் பண்ணி அதில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பேனில் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். ஸோ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம் தனியாக. ஸோ இந்த பேலன்ஸ் இருக்கிறதையும் நான் ஃப்ரை பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ நம்ம எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் ஹனி சிக்கனுக்காக வேண்டிய ஃப்ரைட் சிக்கன். இப்போது நம்ம அதுக்கு வேண்டிய பேஸ்ட் ரெடி பண்ணுறோம். ஸோ டொமேட்டோ கெச்சப், இதில் நல்லா தாராளமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர். நெக்ஸ்ட்டு வந்து இதில் சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கார்லிக். என்னடா டப்பு டப்புன்னு சத்தம் வருதுன்னு பார்த்தீங்களா? பக்கத்தில் முட்டை வேக வச்சுருக்கோம், அதான். நெக்ஸ்ட்டு நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டில் செஞ்சது இது. நெக்ஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல tomato ketchup, soya sauce, sugar, தண்ணி, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை லோவாக வச்சுக்கோங்க. ஆக்சுவலி ஹனி சிக்கனில் ஹனி ஆட் பண்ணணும், நம்மக்கிட்ட ஹனி ஸ்டாக்கில் இல்லை. ஸோ நம்ம சுகரை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு பாயில் வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ளேமை மீடியமாகவே வச்சுக்கலாம். என்னடா கெச்சப் விழ மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தூக்கி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணி லைட்டாக ஸ்டர் பண்ணால் போதும். ஸோ ஃப்ரைட் சிக்கன் ஆட் பண்ண அப்புறம் ரொம்ப நேரம் இப்படி கிண்டாமல் நீங்கள் அப்படியே ஃப்ளேமில் ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. அந்த சாஸ் எல்லாமே சிக்கன் அப்சார்ப் பண்ணிக்கிட்டோம். ஸோ சூப்பராக குக் ஆகிட்டு இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் அப்சார்ப் பண்ணணும். ஸோ அந்த சாஸ் எல்லாமே அப்சார்ப் ஆனதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். இது கார்னிஷிங் ஸ்டேஜ் தான். ஸோ லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும்.
இதில் நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணணும். பட் நைட் டைமுங்கிறதால நாங்கள் வெளியே போய் ஸ்ப்ரிங் ஆனியன் கட் பண்ண முடியல. ஸோ மல்லித்தழை இருந்துச்சு, அதை தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம ஹனி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் சர்வ் பண்ண வேண்டியதான்.